நீண்ட நாட்களாக உன் வீட்டில் நீ தேடிக்கொண்டிருந்த அமைதியை இன்று நான் உனக்கு தருகிறேன். உன் வீட்டில் ஏற்பட்ட வாத பிரசங்கங்கள், தவறான புரிதல்கள், பொருளாதார குறைபாடுகள், உனது மனதிற்கு சுமையாக இருந்த பிரச்சனைகள் ஆல் இன்றிலிருந்து மாறப்போகின்றன. நான் சொல்கிறேன், உன் வீட்டில் என் சமாதானத்தை நான் வைப்பேன். நீ உன் வீட்டை பார்த்தபோது பல முறை ஏன் இப்படி இருக்கிறது, ஏன் சண்டை, ஏன் அன்பு இல்லாமல் போகிறது என்று அழுதாய். ஆனால் இன்று நான் சொல்கிறேன், நான் தான் உன் இல்லத்தின் அடிப்படை கல். நான் உன் வீட்டில் இருப்பதாலே அங்கு சமாதானம் பொழியும். என் குழந்தை, உலகம் தரும் சமாதானம் தற்காலிகம். ஆனால் நான் தரும் அமைதி நித்தியமானது. நீண்ட காலமாக உன் வீட்டில் குறைபாடு, சண்டை, பொருளாதார சுமை இருந்தாலும் நான் வாக்குறுதி அளிக்கிறேன், அந்த குறைபாடு ஆசீர்வாதமாக மாறும். உன் வீட்டில் நான் என் பரிசுத்த ஆவியை அனுப்புகிறேன். அங்கு முன்பு இருந்த சத்தம், வாக்குவாதம் ஆல் சைலன்ஸ் ஆகி என் சமாதானத்தின் குரல் மட்டும் கேட்கும். உன் கணவன், உன் மனைவி, உன் குழந்தைகள் ஆல் என் ஆவியால் இணைக்கப்படுவார்கள். சிதைந்திருந்த குடும்பம் மீண்டும் கட்டப்படும். என் பிள்ளையே, நீ எப்படி இது சாத்தியம் என்று கேட்கிறாய். ஆனால் என் வார்த்தை சொல்கிறது, மனிதனுக்கு சாத்தியமில்லாதது தேவனுக்கு சாத்தியம். உன் வீடு ஆசீர்வதிக்கப்படும், உன் மேஜையில் உணவு நிறையும், உன் குழந்தைகள் தேவனின் பயத்தில் நடப்பார்கள். நீங்கள் எல்லோரும் ஒன்றாகக் கூடி பிரார்த்திக்கும் நாட்கள் மீண்டும் வரும். குடும்பம் சிதறியிருந்தாலும் நான் அந்த சிதைவுகளை ஒன்றிணைத்து அழகான சாட்சியமாக மாற்றுவேன். உன் வீட்டில் நான் என் கையால் ஆசீர்வாதத்தை வைப்பேன். இன்று முதல் உன் வீட்டில் தேவனின் ஆசீர்வாத கதவுகள் திறக்கப்படுகின்றன. உன் வேலைக்காக நான் ஆசீர்வதிப்பேன். உன் பிள்ளைகள் கல்வியில் உயர்த்தப்படுவார்கள். உன் வாழ்க்கை முன்னேறும். நீ சிந்தித்ததை விட அதிக ஆசீர்வாதம் உன் வீட்டில் பொழியும். உன் இல்லம் நெருக்கடி இல்லாத இல்லமாக மாறும். தேவனுடைய சமாதானம் உன் வாசலின் மீது காவல் காத்து நிற்கும். எவரும் உன் வீட்டை குலைக்க முடியாது, ஏனெனில் நான் தான் உன் இல்லத்தின் காப்பாளர். என் அன்பான பிள்ளையே, அமைதி இல்லாத வீடு நரகமென இருக்கும். ஆனால் இன்று முதல் உன் இல்லம் சொர்க்க வாசம் நிறைந்த இடமாக மாறும். தேவதூதர்கள் உன் வீட்டைச் சூழ்ந்து காக்கிறார்கள். நீ உள்ளே சென்றால் ஆசீர்வாதம், வெளியே சென்றாலும் ஆசீர்வாதம் உன்னோடு இருக்கும். நான் உன் வீட்டில் ஆசீர்வாதப் பானையை நிரப்புகிறேன். நிதி குறைபாடு முடிந்துவிடும். சண்டை சத்தம் அமைதியாக மாறும். அழுகை சிரிப்பாக மாறும்.
தேவனுடைய மகிமை உன் இல்லத்தை ஒளிரச் செய்யும். இன்று என் வார்த்தையை நம்பி நடந்தால் உன் வீடு ஆசீர்வாதத்தின் சாட்சியாக இருக்கும். அக்கம் பக்கத்தார் உன் வீட்டை பார்த்து, இங்கே உண்மையிலேயே தேவன் இருக்கிறார் என்று சொல்வார்கள். என் குழந்தையே, நான் உனக்காக பேசும் இந்த வார்த்தைகளை உன் மனதில் பதியவிடு. உன் வீட்டில் தேவன் தரும் அமைதியும் ஆசீர்வாதமும் பொழியும் நேரம் வந்துவிட்டது. உன் இதயத்தில் அடங்காத ஒரு ஏக்கம் உள்ளது. அந்த ஏக்கம், உன் வீட்டில் சமாதானம் வர வேண்டும், சண்டைகள் முடிவடைய வேண்டும், குறைபாடுகள் தீர வேண்டும், ஆசீர்வாதங்கள் பொழிய வேண்டும் என்ற உன் ஆர்வம். நீ ஒவ்வொரு நாளும் மனதில் சுமையோடு இருந்தாய். ஆனால் இன்று நான் உனக்கு வாக்குறுதி அளிக்கிறேன், உன் வீட்டில் தேவன் தரும் அமைதி மற்றும் ஆசீர்வாதம் பொழியும். என் பிள்ளையே, உலகம் தரும் அமைதி தற்காலிகம். அது சூழ்நிலைகளின் மீதுதான் அமைகிறது. ஆனால் நான் தரும் அமைதி நித்தியமானது. எந்தச் சூழ்நிலையும், எந்தத் தாக்குதலும், எந்த பிரச்சனையும் என் சமாதானத்தை உன் வீட்டிலிருந்து எடுத்துச் செல்ல முடியாது. நீ பலமுறை அழுதிருக்கிறாய். ஏன் எங்கள் வீட்டில் சண்டைகள் மட்டும்? ஏன் நிம்மதி கிடைக்கவில்லை என்று கேள்வி எழுப்பினாய். ஆனால் என் பிள்ளையே, அந்த கண்ணீர் வீணாகவில்லை. உன் ஒவ்வொரு அழுகையும் என் சிம்மாசனத்தில் கேட்டது. இன்று நான் சொல்கிறேன், உன் வீட்டில் அமைதி பொழியும். உன் வீடு சிதைந்து போகிறது போல் தோன்றினாலும் நான் அதை மீண்டும் கட்டுவேன். சுவர்கள் முறிந்தாலும் நான் என் கையால் புதிதாய் கட்டுவேன். நீண்ட நாட்களாக குறைபாடு இருந்தாலும் இன்று முதல் உன் வீட்டில் நிறைவு வரும். உன் மேஜை முன்பு காலியாகத் தோன்றியிருக்கலாம். ஆனால் இன்று நான் சொல்கிறேன், உன் மேஜை உணவால் நிரம்பும். உன் இல்லத்தில் தேவனுடைய ஆசீர்வாதம் பொழியும். உன் பிள்ளைகள் என் கிருபையில் வளர்வார்கள். உன் குடும்பம் சிதைந்திருந்தாலும் நான் அதை இணைப்பேன். சண்டைகள் அமைதியாகும். என் பிள்ளையே, உன் வீட்டில் பல ஆண்டுகளாக சண்டைகள் நடந்தன. புரிதல் இல்லாததால் காயங்கள் உண்டானது. ஆனால் இன்று நான் என் குணமாக்கும் கையை உன் வீட்டில் வைக்கிறேன். காயப்பட்ட மனங்களை நான் சுகப்படுத்துவேன். சிதைந்த உறவுகள் புதிதாய் கட்டப்படும். இனி உன் வீட்டில் சண்டை சத்தம் கேட்காது. அதன் பதிலாக ஜெபக் குரல்கள், ஆராதனை குரல்கள், தேவனை புகழும் குரல்கள் கேட்கப்படும். என் வாக்குத்தத்தம். நான் சொன்னேன், நான் உங்களுக்கு என் சமாதானத்தை தருகிறேன், உலகம் தருவது போலல்ல.
யோவான் பதினான்கு வசனம் இருபத்தேழு. அந்த வாக்குறுதி இன்று உன் இல்லத்தில் நிறைவேறுகிறது. என் சமாதானம் உன் வீட்டின் வாசலின் மீது காவலாளியாக நிற்கும். எவரும் அதை உடைக்க முடியாது. பொருளாதார ஆசீர்வாதம். என் பிள்ளையே, நீ சந்தித்த குறைபாடு உன்னை சோர்வடைய வைத்தது. எப்போது ஆசீர்வாதம் வரும் என்று எண்ணினாய். இன்று நான் சொல்கிறேன், உன் இல்லத்தில் பணம் பெருகும். உன் கைகளின் பணி ஆசீர்வதிக்கப்படும். உன் வருமானம் அதிகரிக்கும். உன் வாழ்க்கை வளமானதாக மாறும். என் கிருபையால் நீ திலிருந்து விடுபடுவாய். உன் குடும்பம் இனி குறைபாடில்லாமல் வாழும். உன் பிள்ளைகள் கல்வியில் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். உன் இல்லத்தில் தேவன் தரும் செழிப்பு பொழியும். சாட்சியாகும் வீடு. உன் வீட்டைப் பார்த்து அக்கம் பக்கத்தார் வியப்பார்கள். அவர்கள் சொல்வார்கள், இங்கே உண்மையிலேயே தேவன் இருக்கிறார், ஏனெனில் உன் இல்லம் ஆசீர்வாதத்தின் சாட்சியாக மாறும். என் அன்பான பிள்ளையே, இன்று நான் உனக்கு சொல்ல வந்த செய்தி இதுதான். உன் வீட்டில் தேவன் தரும் அமைதி மற்றும் ஆசீர்வாதம் பொழியும். நீண்ட நாட்களாக கண்ணீரில் பிரார்த்தித்தாய், சண்டைகளால் சோர்ந்தாய், குறைபாடுகளால் கவலைப்பட்டாய். ஆனால் இன்று முதல் உன் வாழ்க்கை மாற்றம் அடையும். இனி உன் இல்லத்தில் சண்டை சத்தம் இல்லை, சமாதானம் நிலையும். உன் மேஜை நிறைந்து, உன் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டு, உன் குடும்பம் கிருபையில் வளர்ந்து எல்லோருக்கும் சாட்சியாகும். உலகம் தரும் அமைதி தற்காலிகம், ஆனால் நான் தரும் அமைதி நித்தியமானது. அதை யாரும் கவர முடியாது. நினைத்துக்கொள், நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன், உன் குடும்பத்தை ஒருபோதும் புறக்கணிக்க மாட்டேன். இனி உன் இல்லம் சொர்க்க வாசம் நிறைந்த வீடாக மாறும். உன் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பம் ஆகும். என் அன்பான பிள்ளைகளே, இப்பொழுது உன் இல்லத்திற்காக நான் பிரார்த்திக்கிறேன். பரலோக பிதாவே, உன் கிருபையால் இந்த குடும்பத்தில் அமைதியையும் ஆசீர்வாதத்தையும் பொழி. சண்டையும் குழப்பமும் இருந்த இடங்களில் சமாதானத்தை நிலைநிறுத்து. குறைபாடு இருந்த இடங்களில் நிறைவையும் செழிப்பையும் கொடு. நோயும் துக்கமும் இருந்த இடங்களில் குணமளிப்பையும் மகிழ்ச்சியையும் தந்து உன் பரிசுத்த ஆவியால் இந்த வீட்டை நிரப்பும். என் பிள்ளைகளின் கண்ணீரை துடைத்து அவர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றி அவர்கள் குடும்பத்தை எல்லோருக்கும் சாட்சியாக உயர்த்துவேன். இனி அவர்கள் வீடு ஆசீர்வதிக்கப்பட்ட வீடாகவும் சொர்க்கவாசம் நிறைந்த இல்லமாகவும் மாறும். நான் தரும் அமைதியை யாராலும் பறிக்க முடியாது. நம்பிக்கை இழக்காமல் இரு, நான் உன்னோடும் உன் குடும்பத்தோடும் இருக்கிறேன். உன் வீட்டில் என் கிருபை பெருகும்.
இறுதி ஆசீர்வாத வார்த்தை. என் பிள்ளையே, இன்று நான் உனக்கு வாக்குறுதி அளிக்கிறேன். உன் வீட்டில் தேவன் தரும் அமைதி மற்றும் ஆசீர்வாதம் பொழியும். இனி உன் இல்லம் சொர்க்க வாசம் நிறைந்த இடமாக இருக்கும். தேவதூதர்கள் உன் வீட்டைச் சூழ்ந்து காக்கிறார்கள். உன் வீடு ஆசீர்வதிக்கப்படும், பாதுகாக்கப்படும், முன்னேற்றப்படும்.